குக்கிபீடியா என்ற யூடியூப் சேனலை சேர்ந்த ஏழு யூடியூபர்கள் நள்ளிரவில் சாலையில் செல்லும் பொதுமக்களை பேய் போல வேடமிட்டு கேளிக்கை செய்ததற்காக கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களின் யூடியூப் சேனல் வீடியோவிற்காக இப்படி பொதுமக்களை பீதியடைய செய்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. பெங்களூருவில் உள்ள மத்திக்கேரே என்ற பகுதியில்தான் இந்த யூடியூபர்கள் நள்ளிரவில் இந்த செயலை செய்துள்ளனர். ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த பிராங்கஸ்டர்ஸ் ஜலாசஸ் என்ற யூடியூப் சேனல் போன்று மக்களை பிராங்க் செய்து பிரபலம் அடைய முயன்றுள்ளனர். ஆனால் இவர்களின் முயற்சி போலீசாரிடம் சிக்க வைத்துள்ளது. ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த ஜலாஸ் யூடியூப் சேனலுக்கு இதுவரை சுமார் மூன்று புள்ளி நான்கு மில்லியன் சப்ஸ்கிரைபர்கள் உள்ளனர். அதேபோல் ஃபேஸ்புக்கிலும் இவர்களுக்கு சுமார் இருபத்தி நான்கு மில்லியன் ஃபாலோவர்கள் உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர்களின் ஐடியாவை காப்பி அடித்து கூக்கிபீடியா சேனலில் பதினோரு வீடியோக்கள் இதுவரை பதிவிடப்பட்டுள்ளது. மத்திக்கேரியில் உள்ள சாந்தி நகர் பகுதியில் நள்ளிரவில் இரண்டு மணி அளவில் S Malik, Naveed, S Mohammed, Sahib, S Nabeel, Yusuf A மற்றும் எம் அக்விப் ஆகியோர் வெள்ளை நிற கவுன் அணிந்து தலையில் சௌரி வைத்து பேய் போல வேடமிட்டு பொதுமக்களை பீதி அடைய செய்துள்ளனர். இதுகுறித்து காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டு இவர்கள் சம்பவ இடத்திலேயே நள்ளிரவில் கைது செய்யப்பட்டுள்ளனர். யூடியூப் சேனலுக்காகவும் தங்கள் ரசிகர்களை சிரிக்க வைக்கும் நோக்கத்தில் மட்டுமே இது போன்ற செயலை செய்ததாக விளக்கம் அளித்துள்ளனர். ஆனால் இவர்கள் செய்யும் செயலினால் விபத்தோ அல்லது யாருக்கேனும் மாரடைப்போ வந்திருந்தால் என்னவாகி இருக்கும் என்று காவல்துறை அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. பொதுமக்களை நள்ளிரவில் அச்சுறுத்தியதற்காக இவர்களின் மேல் கிரிமினல் மிரட்டல், பொது தொல்லை மற்றும் பொது இடங்களில் சட்டவிரோதமாக கூடியிருத்தல் போன்ற வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளனர். இனிமேல் இது போன்ற செயல்களை செய்யக்கூடாது என்றும் காவல்துறையினர் எச்சரித்துள்ளனர். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.